ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. மேசம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடமான விருச்சிகம், விருச்சிகத்தின் அதிபதியும் செவ்வாய் ஆவார். அவர் விருச்சிக ராசியிலே சஞ்சரிக்கிறார். இணைவு கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் புதன் ஆகிய கிரகங்களுடன் இணைவு பெற்று எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே செவ்வாய் பகனா பகவானால் நல் பலன்கள் கிடைக்கும். காரணம், சூரியனுடன் இணைவு, புதனுடன் இணைவு. அப்போது இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடிய புதன் இணைவு பெற்றிருப்பதனால் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு மனக்கவலைகள், அதாவது தேவையில்லாத சிந்தனைகள், எண்ண ஓட்டங்கள், தவறான எண்ண ஓட்டங்கள் இருந்திருக்கும். இதுக்கு முன்பு வந்து எண்ணங்களும் வந்து தவறான வழியிலே கொண்டு செல்லக்கூடிய சிந்தனைகள், எண்ண ஓட்டங்கள் இருந்திருக்கும். அவையெல்லாம் மாறி உங்களுக்கு நற்சிந்தனைகள், நல் எண்ணங்கள், நல் யோசனைகள் ஏற்பட்டு மனக்கவலை மாறும், மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையை அமைத்து தரப்போகிறது. மேலும் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டின் அதிபதி உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தான அதிபதி, துலாத்தின் அதிபதியும் சுக்கிரன். துலாத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி, ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதனாலே குடும்பத்திலே இருந்து வந்த கருத்து வேறுபாடு, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், மன வேறுபாடுகள், மேலும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும், குடும்பம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. குடும்பத்திலே மனைவி, மக்கள், தாய், தந்தை, குழந்தைகள் இவர்களோடு நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையை அமைத்து தரும். தன வரவுக்கு குறைவு இருக்காது. தன வரவுனா எதிர்பாராத அளவிலே, எதிர்பாராத விதத்திலே ஒரு நல்ல அதிர்ஷ்டம் உடைய தனவரவு கிடைக்கும். அதிர்ஷ்டம்னா எப்பவும் போல ஒரு நார்மலான தனவரவு மாறி திடீர் தனவரவு, எதிர்பாராத அளவு ஒரு பெருமளவில் தனவரவு கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடியது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்வது. அப்போது வாக்கு அப்படின்னா மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது, யார் என்ன பேசினாலும் அதை வந்து விதண்டாவாதமாக பேசுவது, என்ன பேசினாலும் அதை வந்து ஒத்துக்கொள்ளாமல் வீண் விதண்டாவாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது, இவை எல்லாமே மாறும். காரணம், சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதனால் இந்த தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களிடத்தில் இருக்காது. உங்களுடைய பேச்சு அளவாகவும் காரியத்துடனும் இருக்கும். அதே நேரத்திலே அந்த பேச்சு காரியத்தை சாதித்து வெற்றி பெறச் செய்யும். மேலும் மூன்றாம் பாவகம் புதன், மூன்றின் அதிபதியும் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதியுமான புதன் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்திலே சூரியனுடன் இணைவு பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது சூரியனுடன் இணைவு பெற்ற இந்த புதன் புதாதித்ய யோகம் எனும் யோகத்தை தருகிறது. இப்போ புதாதித்ய யோகம் என்னும் சொல்லி பார்த்தா, அதாவது ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பண வரவு எதிர்பாராத அளவிலே கிடைக்கும். கல்வியிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், படிப்பவர்களுக்கு கல்வி சிறக்கும், கல்வியில் மேன்மை கிடைக்கப்பெறும். மேலும் இந்த புதன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அனைத்துமே நல்லபடியாக இருக்கும். இந்த மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம். இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலையும் யோசித்து சிந்தித்து செயல்படாமல் இந்த காலகட்டத்திலே சிந்திக்காமல் இறங்கி செய்யக்கூடிய காரியங்கள் கூட வெற்றியை தரும். முன்பு ஒவ்வொரு விஷயத்திலையும் செய்வதற்கு முன்பு ரொம்ப யோசிச்சிருப்பீங்க, ரொம்ப சிந்தித்து இதை செய்யலாமா வேண்டாமா, இது செய்தால் நமக்கு சரியாக வருமா, எவ்வளவு தான் யோசித்தாலும் கடைசி நேரத்தில் ஒரு மனக்குழப்பம் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்திலே சிந்திக்காமலே எந்த ஒரு விஷயத்தையும் இறங்கி நீங்கள் செய்வீர்கள், எந்த ஒரு காரியத்தையும் செய்வீர்கள். அந்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். மேலும் உங்களுடைய வேலையாட்கள் விசுவாசமாக இருப்பார்கள். தாயை பற்றிய கவலைகள் மாறும். தாயை பற்றிய, அதாவது அவர் உடல்நல கோளாறு பாதிப்பாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிக அளவில் நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் சரி, அவை அனைத்திலுமே மாறக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. மேலும் இந்த மூன்றாம் இடம் என்கிற தொழில் மேன்மை தரும், வியாபார விருத்தி ஏற்படும், மேலும் உத்தியோக உயர்வு தரும். இந்த புதன் காரகத்துவம் பெற்ற தொழில்களை பார்த்தீங்கன்னா, அதாவது செய்தித்துறை, பத்திரிகை துறை, இந்த பத்திரிகை செய்தி சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள் மற்றும் பேப்பர் பேனா சம்பந்தப்பட்ட தொடர்புள்ள தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், தரகு தொழில் செய்பவர்கள், இந்த மரகதக்கல் விற்பனை செய்யக்கூடியவர்கள், மேலும் இந்த செய்தித்துறை மட்டுமல்லாமல் இந்த தொலைத்தொடர்பு துறை, வங்கியில் பணிபுரியக்கூடியவர்கள், மேலும் இந்த தபால் துறையிலே பணிபுரியக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரும், நற்பலன்களை தரக்கூடிய யோக அமைப்பை தரும். ஆசிரியர் வேலையில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஆசிரியர் வேலை மட்டுமல்லாமல் இந்த வழக்கறிஞர்கள் போன்ற துறையிலே இருப்பவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்ற பலனை தரப்போகிறது. இந்த மூன்றாம் பாவகங்கிறது வந்து தனவரவு இரண்டாம் பாவகம் கொடுத்தாலும் வெற்றி, தொழில் மேன்மை, வியாபார விருத்தியின் மூலம் தனவரவு கிடைக்க பெற்றாலும் அதை சரியான விதத்திலே சரியான இடத்திலே மூலதனம் செய்யக்கூடிய மாதிரி ஒரு நல் யோசனை சிந்தனைகள் ஏற்படும். மூலதனம்னா ஒரு நகை, நவரத்தின கற்கள் மற்றும் ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். சுகஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் அதிபதி சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னியிலே நிற்கிறார். அப்போ அந்த கன்னியிலே நின்ற சந்திரன் சுகத்திற்கு குறைவில்லாத ஒரு யோக அமைப்பை தரப்போகிறார். நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், வெள்ளை உணவு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது அரிசி, பால் போன்ற அரிசி மாவு இது போன்ற உணவு சம்பந்தப்பட்ட வெள்ளை உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், மேலும் நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தொழில், ஒரு நாளில் வியாபாரமாகக்கூடிய பொருள் விற்பனை செய்யக்கூடியவர்கள், மேலும் மனோதத்துவ நிபுணர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான யோக பலனை தரப்போகிறது. இந்த வீடு, மனை, வாகன யோகம் தரும் அமைப்பும் உண்டு. அதே நேரத்தில் வியாபாரம் சிறப் சிறக்கும். இந்த விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், நீர் சம்பந்தப்பட்ட தொழில் விவசாயம் செய்து கொண் செய்யக்கூடியவர்கள், விவசாயத்தை தொழிலாக கொண்டிருப்பவர்கள், விவசாயம் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. இந்த விவசாயிகளுக்கு எதிர்பாராத ஒரு மகசூல், நல்ல மகசூல் கிடைக்கப்பெறும். அந்த ஒரு யோக அமைப்பும் உண்டு. வீடு, மனை, வாகனம் மட்டுமல்லாமல் பால், பசு விருத்தி உண்டு. கால்நடை வளர்ப்பு விற்பனை ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அதாவது ஆடு, மாடு, பன்றி, நாய் போன்றவற்றை வளர்த்து விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கப்பெறும். அதாவது அதீத அளவிலே அந்த அந்த கால்நடைகள் விருத்தி இருக்கும். அந்த கால்நடை விருத்தி அதிக அளவிலே இருக்கும். நல்ல விலை கிடைத்து நல்ல தனவரவு கிடைக்கக்கூடிய யோக அமைப்பையும் தரும். ஐந்தாம் பாவகம் பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ஐந்தாம் இடத்திலே சிம்மத்திலே கேது பகவான் சஞ்சரிக்கிறார். எப்போவுமே வந்து கோச்சாரப்படி பார்த்தாலும் சரி, கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி சூரிய பகவான் சிம்மத்தின் அதிபதி. அந்த சூரிய பகவான் கேது நின்ற ஸ்தானத்திற்கு நான்காம் இடமான விருச்சிகத்தில் இருக்கிறார். அந்த நான்காம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களும் வெற்றி தரும். அனைத்து காரியம்னா பூர்வீக சம்பந்தமாக வர வேண்டிய கிடைக்க வேண்டிய சொத்துக்கள், பண வரவுகள் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஐந்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால, அதுவும் சூரிய பகவானாக இருப்பதனால அரசு உத்தியோகம் செய்பவர்கள், அரசியல் செய்பவர்கள், அரசு அனுகூலம் பெற்ற அனைத்து தொழிலை சார்ந்தவர்கள், நிர்வாக பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த நகை தொழில் செய்யக்கூடியவர்கள், குலத்தொழில் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி குலத்தொழில் செய்யக்கூடியவர்கள், மாணிக்க கற்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, வியாபார விருத்தி, தொழில் மேன்மை போன்றவை அதீத அளவிலே கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த கேது பகவான் தருவார். மேலும் ஆறாம் இடம் கன்னி, கன்னியின் அதிபதி உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்திலே புதன். புதன் அட்டமஸ்தானத்திலே இருப்பது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த உபஜயஸ்தானம் என்று சொல்வதனாலே உங்களுக்கு இந்த புதன் மூலம் கல்வியும் சிறக்கும். தாய் மாமனால் உங்களுக்கு அதீத பலன் கிடைக்கப் போகிறது. தாய் மாமனிடத்திலிருந்து நீங்கள் எதையாவது எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாய் மாமனிடத்தில் நீங்கள் கேட்டவற்றை உடனே அவர் செய்து கொடுப்பார். எது வேணால் கேளுங்க, அது பொருளாக இருக்கலாம், அல்லது வாகனமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு விசேஷ காரியத்திற்கு பெருமளவு தொகையாக இருக்கலாம், இல்லை அதற்கு வரக்கூடிய சீர்வரிசைகள் அதீத அளவிலே யாரும் இதுவரைக்கும் செய்யாத அளவுக்கு ஒரு சீர்வரிசை வைக்க சொல்லி நீங்கள் கேட்டாலும் சரி, அனைத்தையும் செய்து தருவது இந்த தாய்மாமன் கண்டிப்பாக தயாராக இருக்கிறார். நீங்கள் இந்த காலகட்டத்திலே அந்த விசேஷ காரியங்களை நடத்தினால் எதிர்பாராத ஒரு விசேஷமாக நல்ல ஒரு சீர்வரிசை தாய்மாமன்கிட்ட கேட்டது கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு இவையெல்லாம் நடைபெறும். மேலும் உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த துலாத்திலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் சுக்கிர பகவான். இங்கே ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது வம்பு வழக்கு விவகாரங்கள் உங்களை தேடி வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். இந்த சுக்கிரன் ஏழில் இருப்பது பாதக பலன்களை தரும், நற்பலன்களை தராது. அப்போ அந்த சுக்கிரன் அங்கே வந்து இருக்கிறதுனால பாதக பலனை தருமே, அப்போது பாதிப்புகள் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பாதக பலன் தரக்கூடிய சுக்கிர பகவான் அந்த பாதக ஸ்தானத்திலே பாவத்திலே நின்றிருந்தாலும் அவரால் அந்த பாதக பலனை தர முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்திலே குரு பகவான் நின்று ஐந்தாம் பார்வையாக துலாத்தில் நிற்கும் சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ குரு பார்வை அவரை பாதக பலன் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துவார். அப்போது சுக்கிரனாலும் உங்களுக்கு பாதக பலன் கிடையாது. அப்போது களத்திர விரோதம் என்ற அமைப்பு இருக்காது. களத்திர விரோதம் மாறி ஒன்றிணையக்கூடிய அமைப்பு. மனைவியால், பெண்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் தேடி வரும், பிரச்சனைகளால் அவதிப்படுவீர்கள் என்ற ஒரு அமைப்பை காட்டினாலும் அந்த பெண்களால் பிரச்சனைகள் எதுவும் வராது. பெண்களின் ஆதரவு வேண்டுமானாலும் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரியான ஒரு யோகா அமைப்பை தரும். இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது அழகு சார்ந்த பொருட்களை விற்பவர்கள், அழகு நிலையம் வைத்து நடத்தக்கூடியவர்கள், நாய் வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், வட்டி தொழில் செய்யக்கூடியவர்கள் மற்றும் சினிமா பாடல்கள், இசை போன்ற கவிதை இவற்றை எழுதக்கூடியவர்கள், சினிமா சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல யோக பலன் உண்டு. இந்த கா இந்த மாதம் கார்த்திகை மாதம் எதிர்பாராத அளவிலே தனவரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலே சூரியன் புதன் சேர்க்கை, செவ்வாய் பகவானும் அங்கே சேர்க்கையில் இருக்கிறதுனால, அதாவது இடம் பூமி சம்பந்தப்பட்ட காரியங்கள், பூமி சம்பந்தப்பட்ட காரியங்களில் இது வரைக்கும் வில்லங்கம், பிரச்சனை, வழக்குகள், மேலும் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பவர்கள், பிரச்சனைகளை மட்டுமே அதீத அளவிலே சந்தித்து வருத்தத்தில் இருப்பவர்கள், கவலையில் இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். பூமி சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் உங்களை விட்டு மாறும். பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பூமி சம்பந்தமான அனைத்து வித தொழில் செய்பவர்களுக்கும் யோக பலன் கிடைக்கும். அதாவது கிரானைட் தொழில் செய்பவர்களாகட்டும், அரசு உத்தியோகம் என்று சொல்லி பார்த்தால், அதாவது சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம் மற்றும் இந்த தீயணைப்புத்துறை போன்ற துறைகளிலே வேலை செய்யக்கூடியவர்கள், இந்த ஒரு தொழிலிலே வேலையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். கிரானைட் தொழில், இரத்த வங்கி மற்றும் இந்த இரத்த சம்பந்தமானது மட்டுமல்லாமல் மருத்துவத்துறையிலே நீங்கள் அதாவது அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் மட்டுமல்லாமல் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, அதாவது சமையல் கலை போன்ற தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான யோக அமைப்பை தரும். மேலும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம், இந்த ஒன்பது மற்றும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்தின் அதிபதி தனுசு ஒன்பதாம் பாவத்தின் அதிபதி, மீனத்தின் அதிபதி, இவ்விரண்டின் அதிபதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல நிற்கிறார். அதாவது மூன்றாம் இடமான மிதுனத்திலே சஞ்சரிக்கிறார். அதனால் வந்து உங்களுக்கு இந்த பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே கொஞ்சம் தடை தாமதம் இருக்கும். ஆனால் அந்த தடை தாமதமும் உங்களுக்கு வராது. காரணம் என்னென்னா, அவர் உங்கள் பாக்கியஸ்தானத்தை பாக்கியஸ்தானாதிபதியே சம சப்தம பார்வையாக பார்க்கிறார். அதாவது ஏழாம் பார்வையாக அந்த குரு பகவான் தனுசை பார்க்கிறார். அப்போது தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் தடை தாமதம் விலகி உங்களுக்கு தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் உங்களை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகா அமைப்பை தரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இந்த குருவை சார்ந்த சேவைகள், தர்ம காரியங்களே அதிக அளவிலே ஈடுபடுவது, கோவில் திருப்பணிகளிலே அதிக அளவில் ஈடுபடுவது, இது போன்ற காரியங்களில் நீங்கள் அதீத ஈடுபாடுடன் இறங்கி பணி செய்யக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வட்டி தொழில் செய்பவர்களுக்கு இதுவரைக்கும் வட்டி வட்டி மட்டுமல்லாமல் அசலும் வராமல் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது. உனக்கு தெரிஞ்சதை பார்த்துக்கோ, தர முடியாது என்று பேசினவங்க கூட தேடி வந்து கொடுத்துட்டு போகிறது மாதிரியான ஒரு யோகா அமைப்பை தரும். அதே போல் உங்களுடைய சகோதரர்களால் துன்பத்தை, கவலையை, வேதனையை அனுபவித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சகோதரர்களால் இருந்து வந்த மனக்கவலை, வேதனை, துன்பம் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய யோகா அமைப்பையும் தரும். மேலும் தந்தை வழி வர வேண்டியது மட்டுமல்ல, தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பும் நன்றாக நடக்கும். பத்தாம் அதிபதி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்று ராகுவுடன் இணைவு பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது சனி பகவான் வா பத்தாம் அதிபதி, கர்மஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்னிலே லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போது இந்த தொழில் சிறக்கும், தொழிலிலே மேன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரமிக்க ஆட்சி, அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கும். மேலும் அடிமை தொழில் செய்யக்கூடியவர்கள் என்று சொல்ல சொல்வார்கள். அதாவது ஒரு இடத்திலே ஒரு வேலை செய்வது மட்டுமல்லாமல் அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து வேலைகளும் செய்வது மாதிரியான ஒரு வேலையில் இருப்பவர்கள். அதாவது இதுவரைக்கும் செஞ்ச வேலைக்கு தகுந்த ஊதியத்தை பெறாதவர்கள். அதாவது சுத்தப்படுத்தும் பொருள் விற்பனை அல்லது வேலை செய்பவர்கள், செருப்பு கடை வைத்து நடத்துபவர்கள், செருப்பு தைத்தல் தொழில் நடத்துபவர்கள், எண்ணெய், எள் மற்றும் பழைய பொருட்களை விற்பனை செய்வது, வாங்கி விற்பனை செய்வது போன்ற தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், வியாபாரத்தை செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. இந்த லாபஸ்தானம் என்று சொல்வது மட்டுமல்லாமல் இந்த பத்தாம் இடம் என்பது வெளிநாட்டு செய்திகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு செய்திகள் உங்களை நல்ல செய்தி உங்களை தேடி வரும். இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் இந்த பன்னெண்டின் அதிபதி குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு இந்த அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இது லாபஸ்தானம் என்பது லாபம் அதீத அளவிலே வரும். ஆனாலும் அதுவும் விரயமாகக்கூடிய அமைப்பையும் தரும். அந்த விரயம் சுப விரயமாக இருக்கும். அதாவது ஒரு சொத்தை வாங்கி சேர்ப்பது அல்லது வாகனத்தை வாங்குவது அல்லது ஒரு ஆபரண சேர்க்கை போன்றவற்றை செய்யக்கூடிய சுப விரயத்தை தரும். மேலும் இந்த பதினொன்றாம் பாவகங்கிறது வந்து உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஓடோடி வந்து உதவி செய்வார்கள். நண்பர்களால் வருமானம் கிடைக்கும், நீரினால் வருமானம் கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த பதினொன்றாம் இடம் என்பது போட்டி பந்தயங்கள், கேளிக்கை விஷயங்களிலே அதிக அளவிலே கலந்து கொள்வது. போட்டி பந்தயங்களே கலந்து கொள்பவர்களுக்கு அந்த போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெற்று பரிசு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பை தரும். அதே நேரத்தில் இந்த கேளிக்கை விஷயங்கள், அதாவது சுப காரியங்களில் கலந்து கொண்டு குதூகலமான மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய அமைப்பு, தூரதேச பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பு. இந்த பிரயாணங்கள் வந்து சுற்றுலா பிரயாணமாக குடும்பத்துடன் சென்று மகிழ்ந்து நன்றாக ஒரு நல்ல நினைவுகளை பெற்று வரக்கூடிய யோக அமைப்பை தரும். அப்போது இந்த மாதமானது கார்த்திகை மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே நல்ல யோக பலனை தரக்கூடிய மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.